வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் குரு உச்சமாகிறார். இப்போ இந்த நேரத்துல அடுத்து வரக்கூடிய 40 டேஸ் 40 நாட்கள் நம்ம கையில இருக்கு. அந்த 40 நாட்கள்ல ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு குறிப்பிட்ட விஷயம் லக்கால நடக்கும். அது என்ன லக்கால நடக்கும் அப்படின்னா, நம்ம அதுல முயற்சி பண்ணிட்டு இருப்போம், ஆனா சில தடைகளால அது வந்து நின்று போயிருக்கும். இப்போ இந்த 40 டேஸ் நீங்க அதை ட்ரை பண்ணும்போது எக்ஸ்ட்ரா ஒரு கை வந்து தூக்கி கொடுக்கும். அது யாருன்னா குரு. சரியா? அப்போ எந்த விஷயம் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறத முழுமையா வீடியோவை பாருங்க. அன்பார்ந்த மீனராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு குருவானவர் 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் அதிசாரமா. இதுல முதல் மாற்றம் எங்க ஏற்படுது அப்படின்னா, நல்ல வேலையில முன்னேற்றமானது ஏற்படுது. பிஸ்னஸ்ல புதிய கஸ்டமர் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு லக்கு ஒர்க் ஆகின்னு இருக்கும். த்ரோட் இந்த அதிசார பயிற்சியில உங்களுக்கு லக்கு கூடவே இருக்கும். எந்த ஒரு முயற்சி செஞ்சாலும் நீங்க ஒரு 10% செய்வீங்க, அது வந்து உங்களுக்கு 80% உங்களை புஷ் பண்ணிடும். அதனால எந்த ஒரு புது முயற்சியா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல அதிக அளவுல செய்யலாம். குழந்தைகள் படிப்புல வந்து ஒரு நல்ல மாற்றங்களானது ஏற்படும். பொருளாதாரத்துல நல்ல ஏற்றமானது ஏற்படுது. அது மட்டும் இல்லாம திருமண வாழ்க்கையில, காதல் வாழ்க்கையில பெரிய அளவுல மாற்றங்களானது ஏற்படுறதுக்கு உண்டான நேரமா இருக்கு. காதல் வாழ்க்கை ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுண்டு அது கல்யாணத்து வரைக்கும் எடுத்துட்டு போறதுக்கு உண்டான காலகட்டமா இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்கு. பயன்படுத்திக்கங்க. வீட்டுல சொல்றதா இருந்தா இந்த காலகட்டம் தாராளமா சொல்லலாம், அது ஒர்க் அவுட் ஆகும். அது மட்டும் இல்லாம அந்த ஒன் திங் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அது என்னது அப்படின்னா, இந்த காலகட்டத்துல குழந்தை பேருக்காக பல நாட்களா காத்துட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்துல குழந்தை பேரானது ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவுல இருந்துட்டு இருக்கு. யார் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியத்திற்காக காத்துட்டு இருக்கீங்களோ இந்த காலகட்டம் அதுக்கான காலகட்டமா அமையும். நல்ல குழந்தை செல்வமானது உருவாக்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டமா அமையுது. அதனால சந்தான பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான காலமா இந்த காலகட்டம் இருக்கு. அது மட்டும் இல்லாம காதல்ல வாழ்க்கையில ஒரு பெரிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான காலகட்டமா மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அமையுது. நன்றி.